வணக்கம். நேற்று 24/5/2004 மதுரை தியாகராஜர் கல்லூரியிலே கம்பவர்தி இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்கள் திருக்குறளிலே மற்று ஈண்டு வாரா நெறி என்ற ஒரு தலைப்பின் கீழே அற்புதமான ஒரு உரையை நிகழ்த்தினார்கள். அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்தான். ஐயா அவர்களை அருகில் நின்று தரிசிக்கின்ற பாக்கியத்தை அவர் தந்தார். ஐயா அவர்கள் ஒரு தமிழ் கடல். அவரை அறிந்த அனைவருக்கும் அது நன்கு தெரியும். இது மிகவும் போற்றுதலுக்குரிய ஒரு தருணம். இந்த அறிஞர்தான் எனக்கு முதன் முதலிலே திருக்குறள் நெறியையும் தத்துவத்தையும் அறிமுகம் செய்து எனது வாழ்க்கையிலே ஒளியேற்றி வைத்த மகான் ஆவார். இந்த மாதிரியான குருமார்கள் இன்றளவும் நமது பூமியிலே அவதரித்து மனிதர்களை வளப்படுத்த, மனிதர்களுடைய மனங்களை செம்மைப்படுத்த நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருப்பது நாம் அனைவரும் செய்த பாக்கியம் என்றே சொல்ல வேண்டும். அதாவது இவர்கள் தன்னை முழுமையாக வெளிப்படுத்திக் கொள்ளாமல் நாம் ஏறிச் செல்வதற்கு ஒரு படியைப் போல இவராகட்டும், சுவாமி குருபரானந்தர் அவர்களாகட்டும், இது போன்ற பல்வேறுபட்ட ஞானியர்கள் நம் மண்ணில் வாழ்வது இந்தியர்களுக்கும் இந்திய மக்களுக்கும் பெருமை சேர்க்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. என்ன துரதிர்ஷ்டம் என்றால், வாழும் காலத்திலேயே இது போன்ற அரிய அறிஞர்களை அடையாளம் கண்டு கொள்ளாமல் மனித இனம் வீணடித்துக் கொண்டிருக்கிறது. இவர்களை நன்கு அடையாளப்படுத்தி இவர்களை புரிந்து கொண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையில் பிறவியற்ற நிலையை நோக்கி பயணிக்கின்ற பயணத்திலே சென்று அவர்களுடைய வாழ்க்கை நிறைவடைகிறது. எனவே குருமார்களை சந்திப்பது இறைவனை சந்திப்பதற்கு ஒப்பாகும். சத்தியமேவ ஜெயதி.